வணக்கம் மக்களே. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிக் பாஸோட நாலாவது ப்ரோமோ வந்திருக்காரு. பார்த்தீங்கன்னா ஏய் என்னடா நடக்குது, யார் யா நீ, யோ பேப்பர் ரவுடியே, உண்மையிலே நீ ரவுடி தானா? மக்களே நீங்கள் பார்த்தீங்களா இல்லையா, லிட்ரலாக சேதுபதி கூட வந்து ஒரு ஒரு ego clash, ஒரு ஆட்டிடியூடை காட்டுற விஷயம் இருக்கே, இது எப்படி பார்க்குது, எப்படி ஏற்றுக்க முடியுது? நீ மாமே மச்சான் ரெண்டாவது விஷயம், நீ உள்ளே வச்சுக்காங்க என்ன வேணா வச்சுக்காங்க, அதுக்காக அவர் ஒரு ஹோஸ்டியா, அவர் ஒரு ஹோஸ்ட்டுன்றதே மறந்துட்டு நீ வாட்டிக்கு இவ்வளோ பெரிய ஆட்டிடியூடை காட்டிக்கிட்டு இருக்க. ஸோ இந்த ப்ரொமோவில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு VJS ஒரு பேப்பரில் அவர் பேசின வார்த்தைகள்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி கண்டமாயிருவேன், கேட்டை திறக்க சொல்கிறேன், போய் கூட்டு வா அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்கிறாரு. இதுக்கெல்லாம் சொல்கிறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குன்னு கேட்குறாரு.
நான் பிக் பாஸ் சொல்றேன், கதவு திறந்து விட சொல்றேன், சேதுகிட்ட சொல்றேன், வண்டி என் பக்கம் வந்துச்சுன்னா கண்டமாயிடும். முதல்ல நீங்க யார் சார் அதை சொல்றதுக்கு?
கேட்டுட்டு அதுக்கப்புறம் பிரச்சனை ஏதோ சொல்ல வர்றாப்புல, சார் நான் சொல்ல நான் சொன்னதெல்லாம் சொல்லணும்னு சொல்லவே மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது
நீங்க சொன்னது எதுவுமே நான் வந்து சொல்லலைன்னு சொல்லலை. நான் இப்படிதான்
சேதுபதி என்ன சொல்கிறாரு, ஒரு சேர் எட்டு வர்றாரு. சேர் எட்டு வந்து உட்காராரு, ரொம்ப நேரம் போகும் போல அப்படின்ட்டு உட்காந்து கேட்குறாரு. கால் மேலே காலை போட்டு சும்மா கெத்த மாசாக உட்கார்றாரு.
கொஞ்ச நேரம் போக நினைக்கிறேன், உட்காந்து கேட்டுக்கிறேன்.
புரியல சார், எனக்கு புரியல.
உட்காந்ததுக்கப்புறம் பார்த்தா பிரஜன் உடனேவும், இல்லை சார் புரியல, சண்டை போடுன்றீங்க, சண்டை போட்டால் இப்படி வந்து கேட்குறீங்க, என்னதான் பண்ணுறது அப்படின்ற மாதிரி கேட்குறாரு.
சண்டை போடலான்னு சொல்றீங்க, சண்டை போட கேட்க போனா தப்புன்னு சொல்றீங்க. நான்
ஏ ஒரு ஹோஸ்டியா கொஞ்சமாக நம்ம ஒரு தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்னா அதை அக்செப்ட் பண்ணிக்கணும், ஏதாவது பண்ணணும். சரிங்க சார் தப்பு பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி ஓகே சார் மாற்றிக்கணும் அப்படின்னு. இவன் லிட்டராக திருந்தவே இல்லைங்க, திருந்தவே மாட்டாப்புல இருந்தாலும் நான் அடித்து சொல்கிறேன். இப்போ இதே இடத்துல கமல்லாம் இருந்ததுன்னா இந்த மாதிரி பேசிடுவாப்புல, ஏய் கதவை திற, வெளியே அமுச்சு விடு, ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் அடிப்பார். இவன் அப்படியே உட்காந்துக்கிட்டு ஒரு ஆட்டிடியூடை பார்க்கணுமே, அப்படி முறைச்சிக்கிட்டு கேட்டாலும் பிரச்சனை கேட்கலாம் பிரச்சனை, என்னதான் பண்ணுறது அப்படின்ற மாதிரி கேட்குறாப்புல. அதுக்கு விஜய் சேதுபதி சொல்கிறாரு, சார் உங்களை சண்டை போட வேணாம்னு சொல்ல, நீங்கள் போடுங்க, அதை நாகரிகமாக போடுங்கன்னு.
நான் பேசுற தப்புன்னு சொன்னா பண்ணுறேன்.
நான் உங்களை சண்டை போட வேணாம்னு சொல்லலை சார், அதுல உங்களுக்கு உண்டான நாகரீகத்தை மெயின்டைன் பண்ணுங்க சார்.
உண்மைதாங்க, நல்ல பாயிண்ட் தான். ஏன்னா நீ சண்டை போடு, இந்த வீட்டில் யாரும் சண்டை போடக்கூடாதுன்னு சொல்ல, ஆனால் அதுக்குன்னு ஒரு வரமுறை இருக்குது, வார்த்தைகள்லாம் இருக்குது. உன் இஷ்டத்துக்கு நீ வார்த்தைகளை கடத்திட்டு பேசுறதுக்கு பார்த்துட்டு இருக்க மக்கள்லாம் சும்மா இருக்க மாட்டாங்க. நீ அவ்வளோ பெரிய ஆள் அப்பா டக்கர்லாம் கிடையாது. அந்த வாய்ஸ் அவடெல்லாம் விட்டுட்டு இங்கே இருக்கிறதுனா வெளியே மக்கள் நம்ம முட்டா போயிடலா உட்காந்து பார்க்குறதுக்கு. ஏன் ஒரு ஹோஸ்டியை மதிக்க மாட்டேன்? இப்போ வீட்டில் இருக்க மைண்ட் செட்டில் எப்படி இருக்கும் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். என்னங்க இவர் ஹோஸ்டியே மதிக்க மாட்டாப்புல, இப்போ நம்மளாம் நாளைக்கு ஏதாவது ஒன்று அவன் அடிச்சு விடுவாப்லையே, அவங்க லிட்டரலாக ஒரு பயம் இருக்குமா இல்லையா? ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவாங்களா இல்லையா? இது ஷோவை ஒரு டீசெண்டாக ஒரு நாகரிகமாக கொண்டு போகிற மாதிரி இருக்குமா, இல்லை ஒரு ஜென்யூனாக கொண்டு போகிற மாதிரி இருக்குமா? அந்த ஷோ ஒரு ஹெல்த்தி ஷோவாகவே மாறாது. இது எல்லாருமே லிட்ரலி பயந்துட்டு தான் இருப்பாங்க. என்னங்க சேதனை பார்க்குறாப்புல, சேரை தூக்கி எறிகிறாப்புல, கோட்டை கலட்டுறாப்புல, கழட்டிட்டு போகிறாப்புல உள்ள ரெண்டு பேர்த்துக்கு அப்படி ஒரு கிளாஷ் ஆகுது. இது என்ன நடந்திருக்குன்றது தெரில. ஏன்னா ஒரு ஹோஸ்ட்டுக்கு ஒரு மரியாதைன்றதே இல்லாமல் போச்சு இந்த ஷோவில் மட்டும்தான். இந்த ஷோ இந்த சீசனில் மட்டும்தாங்க பிக் பாஸ்க்கு மரியாதை இல்லை, அதை நடத்துகிற ஹோஸ்ட்டுக்கு மரியாதை இல்லை. இன்னும் நான் தான் பெரிய டானு, நான் தான் பெரிய இது மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. என்ன லிட்ரலாக இப்படி ஒரு மிரட்டிக்கிட்டு இருக்க?
எனக்கு தெரிஞ்ச பிரச்சனை தூக்கி வெளியே போட்டலாம். அதெல்லாம் உள்ளே வச்சிருந்தோம்னா வேஸ்ட்டு. ஷோ சத்தியமாக ரன் ஆகாது. அப்படி இல்லையா, இந்த வாரம் முடியலையா, மிட் வீக் எவிக்ஷன் வச்சு அதெல்லாம் வெளியே அனுப்பிச்சி விட்ருங்க. அதுதான் எனக்கு தெரிஞ்ச நல்லது. யார் யா நீ? வேஸ்ட்டுங்க, சுத்த வேஸ்ட்டு. இந்த மாதிரிலாம் ஒரு ஒரு ஆட்டிடியூட் வச்சுருக்க பர்சன்லாம் உள்ளே வச்சுட்டு இருக்கிற சுத் ஒரு இதே அர்த்தமே கிடையாது. இது மற்ற கண்டஸ்டன்ஸை பாதிக்கும், இந்த ஷோவை பாதிக்கும். இந்த ஷோவை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொண்டு போகிறதுல பாதிப்பு வரும். இப்போ நாளைக்கே வீட்டில் ஏதாவது ஒருத்தன் பிரச்சனை பண்ணுறான்னா விஜய் சேதுபதி எடுத்துட்டான், விஜய் சேதுபதி எடுத்து பேசுகிறான், ஆ நம்மளாம் போய் வச்சுக்கிட்டோம்னா நம்மளாம் அடிச்சு விட்டானா என்ன செய்யறதுன்னு கேட்டான், யோசிக்குமா வேண்டாங்களா? அப்படி இருக்கும்போது எப்படி இந்த ஷோ நான் ஹெல்த்தியாக போகும்னு நினைக்கிறீங்க? இது விஜய் சேதுபதி கேட்கக்கூடாது. ஆக்சுவலாக பிக் பாஸ் டிசைட் பண்ணணும். ஏடா ஹோஸ்ட்னு கூப்பிட்டு வந்துட்டு இப்படி அசிங்கப்படுத்துறீங்களா? இப்படி அசிங்கப்படுத்த என்ன ஹோஸ்ட் சொல்லி கூப்பிட்டு வந்தீங்களா? நாங்கள் கூட்டு நாங்கள் கூப்பிட்டு வந்த ஹோஸ்ட்டை நீ இவ்வளோ அசிங்கப்படுத்துறியா அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் டிசைட் பண்ணி வெளியே அனுப்பணும். அதை பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு டிஆர்பி முக்கியம்ல. பா Vijay Sethupathi Prajin one to one clash எப்படி ப்ரொமோவில் போட்டால் எப்படி இருக்கும்? ஏடா கொஞ்சமாக உங்களுக்குலாம் இதே இல்லையாடா? சே. ஆனால் இது வந்து ஃபுல்லாக காட்டல, அந்த அந்த கேமரா சாண்ட்ரா பக்கம் காட்டியிருக்கணும். சாண்ட்ரா சொல்லியிருக்கோம் திவ்யாட்ட, பாத்தியா என் புருஷன் ஆம்பளை புருஷன். ஷூ, ஏங்க இப்படி பண்ணுறாங்க? ஸோ என்ன எதனால் இந்த மாதிரி ஆச்சு, என்ன நடந்துச்சு, ஃபுல் டீட்டெயில்ஸ் என்ன ஆச்சு அப்படின்றத நம்ம ஃபுல் எபிசோட் பார்த்தா தெரியும். ஸோ இன்றைக்கி பார்ப்போம் என்ன நடக்குன்றதை, நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். இது எங்கே போய் முடியும், இதுக்கு பிக் பாஸ் என்ன டிசிஷன் எடுக்கிறாங்க, இதுக்கு ஹெல்த்தியான ஒரு டிசிஷன் எடுக்கணும், அது மற்ற மற்ற கண்டஸ்டன்ஸையும் பாதிக்காமல் இந்த ஷோக்கும் பெரிய பாதிப்பு கொடுக்காத அளவுக்கு ஒரு டிசிஷன் எடுப்பாங்கன்றதை நம்புகிறோம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்னன்றதை.